காலை உணவுல ரொம்ப முக்கியமான ஒரு உணவு வந்து கஞ்சி, சத்து மாவு கஞ்சி. என்னென்ன இந்த பொடி வறுத்து பொடி செய்யும் பொழுதே அது வந்து கொஞ்சம் ஆஃப் பேக்ட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அதை கஞ்சியாக காய்ச்சும் பொழுது நல்லா 2 ஸ்பூனுக்கு ஒரு 30 ml 60 ml தண்ணீர் விட்டு அந்த தண்ணீர் வந்து தண்ணீரில் நல்லா கரையிற அளவுக்கு, திக்காக கரையிற அளவுக்கு வச்சுட்டு அப்புறம் கொதிக்க வச்சோம்னா ஒரு ஃபியூ மினிட்ஸில் 3-4 மினிட்ஸ்லேயே நல்லா இந்த சிறுதானிய மாவுகள், அந்த சத்து தானிய மாவுகள் எல்லாம் கலந்து ஒரு கஞ்சி பக்குவத்துக்கு வந்துக்கிறோம். இப்படி நம்ம சத்து மாவு கஞ்சியை நம்ம பயன்படுத்துறது வந்து அன்றாடம் உடல்ல வந்து இம்யூன் உடலுடைய நோய் எதிர்ப்பாற்றலை ஒரு அதிகரித்து கொண்டே வரக்கூடிய ஒரு எளிய வழி வந்து இந்த சத்து மாவு கஞ்சி. ஸோ காலை நேரத்திலேயே ஒரு எங்கேயோ ஒரு எனர்ஜி டானிக் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக காலை வேளையிலேயே நாமே செய்து தயாரித்து உடலுக்கு எந்த விதமான பக்க விளைவும் தராத ஒரு ஊட்ட